Hi friends, இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நச்சு நீக்கியாக பயன்படக்கூடிய அன்னாச்சி பூ டீடாக்ஸ் வாட்டரோட நன்மைகள் பற்றி தான் இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோம். டீடாக்ஸ் வாட்டர் இப்போது பிரபலமாகிக்கிட்டே இருக்குது. இது குடலில் உள்ள நச்சு நீக்கத்திற்கு ரொம்பவே உதவி புரியுது. மேலும் நாள் முழுவதும் உற்சாகத்துடன் இருக்க இது பயன்படுது. பழங்கள், காய்கறிகள், மூலிகைகள் இவற்றில் ஏதாவது ஒன்றை பயன்படுத்தி டீடாக்ஸ் வாட்டரை தயாரிக்கலாம். அன்னாச்சி பூவை பயன்படுத்தி தயாரிக்கப்படுற டீடாக்ஸ் வாட்டரை பருகிறதுனால ஏற்படக்கூடிய நன்மைகள் என்னன்றதை பார்ப்போம். ஃபர்ஸ்ட் ஒன், அன்னாச்சி பூ கலந்த டீடாக்ஸ் வாட்டரை தினமும் குடிக்கிறதுனால உடல் முழுவதும் ஏற்படும் வீக்கத்தை குறைக்க உதவுது. இது இதய நோய், கீழ்வாதம் போன்ற உடல்நல பிரச்சனைகளையும் சரி செய்யுது. அடுத்து உடல் எடையை குறைக்க நினைப்பவங்களுக்கு ரொம்பவே ஏற்ற ஒன்று. இது வளர்ச்சித மாற்றத்தையும் செரிமானத்தையும் அதிகரிக்குது. உடலை நீரேற்றமாக வச்சிருக்கவும் சர்க்கரை நோயாளிகளுக்கான அதிகப்படியான பசியை தீர்ப்பதற்கும் இது உதவுது. அடுத்து இருமல், ஆஸ்துமா மற்றும் மூச்சுக்குழாய் வளர்ச்சி போன்ற சுவாச கோளாறுகளை நீக்கும் சக்தி இந்த அன்னாச்சி பூ டீடாக்ஸ் வாட்டரில் இருக்குது. அடுத்து பெண்களுக்கு மாதவிடாய் நேரத்தில் வரும் தசைப்பிடிப்பு, வீக்கம் போன்றவற்றிற்கு இது ஒரு சிறந்த மருந்தாக விளங்குது. அது மட்டும் இல்லை, சூட்னால ஏற்பட வயிற்று வலியையும் குறைக்குது. அடுத்து இந்த டீடாக்ஸ் வாட்டரை தினமும் குடிக்கிறதுனால இதில் உள்ள ஆக்சிஜனேற்ற பண்புகளில் உடலில் உள்ள ஃப்ரீ ரேடிக்கலை எதிர்த்து போராடுது. இதனால் வயதான அறிகுறிகளை குறைக்கும், இளமையான தோற்றத்துக்கு உதவி புரியுது, தெளிவான மற்றும் பளபளப்பான சருமத்தையும் அளிக்குது. அடுத்து இதில் உள்ள ஆன்டி ஆக்சிடென்ட்கள் நம்ம உடலில் நோய் எதிர்ப்பு சக்தியை வலுப்படுத்த உதவுது. அது மட்டும் இல்லாமல் நோய் தொற்றுக்கள் மற்றும் நோய்கள்லேருந்து உடலை பாதுகாக்குது. அடுத்து இந்த டீடாக்ஸ் வாட்டர் மன அழுத்தத்தை குறைச்சி அமைதியை தருது. இரவு படுக்கைக்கு செல்றதுக்கு முன்னாடி ஒரு டம்ளர் அன்னாச்சி பூ டீடாக்ஸ் வாட்டரை குடிக்கிறதுனால மனதையும் உடலையும் அமைதிப்படுத்தும், நல்ல நிம்மதியான ஆழ்ந்த உறக்கத்தையும் தரும். அடுத்து இந்த அற்புதமான அன்னாச்சி டீடாக்ஸ் வாட்டரை தயாரிக்கிறது எப்படின்றத பார்ப்போம். ஃபஸ்ட்டு ஒரு பாத்திரத்தில் ஒரு லிட்டர் தண்ணீரை ஊற்றி கொதிக்க வச்சுக்கோங்க. அடுத்து மூன்று அன்னாச்சி பூக்களை அந்த தண்ணீரில் சேர்த்துக்கோங்க. பதினஞ்சு நிமிஷம் அதை கொதிக்க விடணும். அது ஆறுனதுக்கப்புறம் வடிகட்டி அந்த தண்ணீரை ஒரு பாட்டிலில் ஊற்றி வச்சுக்கோங்க. அதில் கூடுதல் சுவைக்காக கொஞ்சம் எலுமிச்சை துண்டுகள், அப்படி இல்லைன்னா எலுமிச்சை சாறு மற்றும் லவங்கப்பட்டை ரெண்டு, இல்லை புதினா இலைகள் போன்றவற்றை சேர்த்துக்கலாம். இந்த கலவையை இரவு முழுவதும் மூடி வச்சிடணும். மறுநாள் எழுந்து குடிக்கலாம். கர்ப்பிணி பெண்கள் மற்றும் பாலூட்டு பெண்கள் இதை அதிக அளவில் உட்கொள்றதை தவிர்க்கணும். இதுவரை நம்ம வீடியோவில் நச்சு நீக்கியாக பயன்படக்கூடிய அன்னாச்சி பூ டீடாக்ஸ் வாட்டரோட நன்மைகள் என்னன்றதையும் இந்த டீடாக்ஸ் வாட்டரை எப்படி தயாரிக்கலான்றதை பற்றியும் இந்த வீடியோவில் நம்ம பார்த்தோம். இந்த video உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் நம்புகிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதே மாதிரி அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.